Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உரைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்படக்கூடிய அந்த அரசு வீடுகளை காவல்துறை அதிகாரிகளே பிற நபர்களுக்கு வாடகைக்கும் ஒத்தி போன்ற விஷயங்களுக்கும் அவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இது அவங்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகளில் இது கிடையாத ஒரு விஷயத்தை காவல்துறையினரே செய்கிறாங்க அப்படின்னு 250 காவல்துறையினருக்கு மெமோ வழங்கி இருக்கிறது காவல்துறை உயர் அதிகார மட்டம். என்ன நடக்குது உள்ள இசான் தான் நம்ம இன்று விவாதிக்க இருக்கிறோம். 250 போலீசுக்கு மெமோ, அரசு வீட்டை வாடகைக்கு விட்ட உத்தமர்களுக்கு விருது கிடையாதா அப்படிங்கிற விவாதத்தில் இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. முன்னாள் காவல்துறை அதிகாரி மு. ராஜேந்திரன் ராஜா, வழக்கறிஞர் திரு கரு ஜெயக்கண்ணன் இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம்.
நான் முதல்ல ராஜேந்திர ராஜா சார்ட்டே துவங்குறேன். என்ன நடந்துச்சு சார்?
உரைகள் நேயர்களுக்கு, Dinamalar நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களோட நம்ம இந்த உரையை தொடங்குவோம். காவல்துறையில வந்து இந்த செய்தி வந்து 250 காவலர் மற்றும் அதிகாரிகளுக்கு மெமோ வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி கேட்ட பொழுது அது வந்து எங்களை போன்ற நாணயமான நேர்மையான அதிகாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தத்தையும் ஒரு பெரிய மன வருத்தத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்குது. ஏனென்றால் காவல்துறையில நாங்கெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, வீக்லி பெரேட் அப்படின்னு ஒன்று வைப்போம். வீக்லி பெரேட்ல வந்து லைன் ஹெட் ஆர்டர்லின்னு ஒருத்தர் இருப்பார். நாங்கள் வந்து பெரேடு முடிச்ச உடனே லைன் ஹெட் ஆர்டர்லி கூப்பிட்டு நம்ம வீட்டில் லைன் ஹெட் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா, அங்கே வந்து சாக்கடை வசதிகள் இருக்குதா, குடிநீர் வசதி இருக்குதா, குடியிருப்பவர்கள் எல்லாருமே நம்ம ஆட்கள் தான் இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது குறை இருக்குதான்னு அந்த லைன் ஹெட் ஆர்டர்லேயே வந்து வீக்லி பீரியட்ல கண்டிப்பாக கூப்பிட்டு கேட்போம். மந்த்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் என்ன செய்வோம், போய் குவார்டர்ஸை வந்து விசிட் பண்ணுவோம். அந்த லைன் ஹெட் ஆர்டர்லி அல்லது ஹெட் கான்ஸ்டபிள் லெவலில் அல்லது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து நாங்கள் பெரேடு முடிச்ச உடனே எங்களை வந்து ஜீப்பில் கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போய், சார் இதுதான் சார் லைன் 1, லைன் 2, லைன் 3, இதில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு சமூக நலக்கூடம் கட்டியிருக்கிறோம், அதில் வந்து ஃப்ரீயாக வந்து டியூஷன் சொல்லிக் கொடுப்போம் சார், மருத்துவ உதவிக்கெல்லாம் வருவாங்க சார், இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வீட்டில் வந்து மேஜராக ரிப்பேர் ஆயிடுச்சு சார், ஊரே இடிஞ்சு விழுந்துருக்கு சார் அப்படின்னு சொன்னால் அதை எஸ்டிமேட் போட்டு நாங்கள் தான் லோக்கல் இன்ஸ்பெக்டர் தான் அனுப்புவோம். அனுப்பினோடனே பிடபிள்யூக்கு போவோம் அல்லது போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷனுக்கு நம்ம இன்டிமேட் பண்ணோம்னா அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ரெகுலராக வந்து வீக்லி செக்கப்பு, மந்த்லி செக்கப்பு, அப்புறமே டெபுட்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஸ்டேஷன் பண்ணுவாரு. பண்ணும் பொழுதெல்லாம் வந்து லைன் ஆர்டர்லயே வந்து கூப்பிட்டு இந்த லைன் வீடெல்லாம் வந்து கரெக்டா இருக்குதான்னு கேட்பாரு. அப்புறம் எஸ்பி விசிட்டுக்கு வரும்போதும் வந்து லைனா போய் பார்ப்பார். பார்த்து எல்லா வீடுகளுமே வந்து காவல்துறையை சேர்ந்த நபர்களால் தான் வந்து வைத்திருக்கப்படுகிறது, அதுல வீடுகள்லாம் வந்து எல்லா வசதிகளோடு கூடிய வீடாக தான் இருக்குது அப்படின்னு செக் பண்றது வந்து போலீஸ்ல ஒரு மெண்டேட்டரி. அப்படி இருக்கிற பொழுது இந்த செய்திகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுல வந்து எங்ககிட்ட புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வர்ற புதிய காவலர்கள் கேட்பாங்க, ஐயா மனைவியை கூட்டிட்டு வரணும், இப்போ வந்து எனக்கு சொந்த வீடு இல்லைன்னா வந்து கூட்டிட்டு வந்து வாடகை வீட்டுல பாதுகாப்பான முறையில நாங்க வைக்க முடியாது. இந்த போலீஸ் குவார்டர்ஸ் அப்படிங்கிற கான்செப்டே வந்து நாங்க வந்து பெரிய பெரிய ரவுடியை கைது பண்றோம், அல்லது கடத்தல்காரர்களை கைது பண்றோம், போதைப் பொருள் விற்பனையாளர்கள்லாம் நாங்கள் கடத்தல் எல்லாம் பண்றோம், அவங்களெல்லாம் கைது பண்றோம். அப்படி கைது பண்ணுகிற பொழுது நாங்க வந்து தெருவில் கண்ட கண்ட லைன்ல வந்து குடியிருந்தோம்னா இதாண்டா போலீஸ்காரங்க வீடு அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தி எங்களை வந்து எதிர்த்தாக்குதல் நடத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் காவல்துறை தோற்றுவிக்கும் பொழுதிருந்தே வந்து ஆரம்ப காலத்துல வந்து காவல்துறைக்கான டென்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறமே வந்து வீடுகளா மாறிச்சு. இப்போ வந்து அடுக்குமாடி குடியிருப்பா வந்துச்சு. அவங்க வந்து காவல்துறையை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து இவங்க பல்வேறு வழக்குகளை டீல் பண்றதுனால எதிர்த்தாக்குதல் நடந்துடக்கூடாது நம்ம ஃபோர்ஸ் மேல, அவங்கள பாதுகாப்பான ஒரு இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து லைன் ஹெட் அப்படிங்கிற ஒரு குடியிருப்புகளே உருவாச்சு. நீங்க வந்து இப்ப கீழ்ப்பாக்கத்துல போய் பாத்தீங்கன்னா எஸ்பி, டிஐஜி, ஐஜி லெவல்ல இருக்கிறவங்க கூட வந்து அங்க இருப்பாங்க. அங்க வந்து கார்டு போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. 24 hours 24 hours guard போட்டு பாக்குறோம். அவ்வளவு பாதுகாப்பான முறையில அந்த போலீஸ் ஃபேமிலியை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு தான் வந்து போலீஸ் லைன் ஹெட் அப்படிங்கிற ஒரு டாபிக். இதுல என்ன நடந்திருக்குதுன்னா, அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாரு, எஸ்பி பண்ணுவார், இந்த வீட்டுல வந்து 42 வீடு இருக்குது, 39 வீட்டுல ஆள் இருக்காங்க, 3 வீடு காலியா இருக்குதுன்னா யாரு சீனியரோ அவங்களுக்கு நாங்க ரெக்கமெண்ட் பண்ணி அலாட் பண்ணுவோம். அந்த அலாட் பண்ற வீட்டுல அவர் குடி போவார். அந்த அலாட் பண்ண வீட்டுல அவர் இருக்காராங்கிறத நாங்க பீரியடா செக் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இப்போ என்ன அதிர்ச்சியான செய்தி நமக்கு வந்திருக்குது அப்படின்னு கேட்டா, இது ஆன்லைன்ல பதிவு பண்ணி வைக்கணும், அப்ளிகேஷனை கொடுத்து வைக்கணும், சீனியாரிட்டி அடிப்படையில் தான் வீடு வழங்கப்படும் அப்படிங்கிற நிலைமை மாறி லோக்கல் மினிஸ்டர் சொன்னாருன்னா, எஸ்பி கிட்டயோ அல்லது உயர் அதிகாரிகிட்ட சொன்னாருன்னா அவங்களுக்கெல்லாம் வீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அரசியல் வந்து தலையீடு வந்து போலீஸ்
லோக்கல் மினிஸ்டர்ட்டையும் லோக்கல் அதிகாரிட்டையும் சொன்னா யாருக்கு வீடு கொடுக்குறாங்க? அவங்களே காவல்துறை அல்லாத நபர்களுக்கு கொடுக்குறாங்களா, இல்ல இந்த காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸா கொடுக்குறாங்களா?
காவல்துறையில இருக்கிறவங்களுக்கே வந்து ஏற்கனவே வந்து அவர் வேற ஒரு குவார்டர்ஸ்ல மனைவிக்கு அலாட் பண்ண இப்போ வந்து புதுப்பேட்டையில இருக்காருன்னு வைங்களேன். புதுப்பேட்டையில ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருக்குமே வீடு. அவர் ஒரு பெட்டிஷன் கொடுத்திருப்பாரு, இவர் ஒரு பெட்டிஷன் கொடுத்திருப்பாரு.
அவர் ஒய்ஃபுக்கு வந்து புதுப்பேட்டைன்னா புதுப்பேட்டையில அவருக்கு வீடு அலாட்டா இருக்கு, அந்த வீட்டுல அவர் குடியிருப்பாரு. இவருக்கு வந்து மின்ட்ல இன்னொரு வீடு வாங்கிடுவார். இவர் மின்ட்ல வேற ஸ்டேஷன்ல.
ரெண்டுமே காவல்துறை அதிகாரிகளா இருக்கும்போது ரெண்டுமே காவல்துறை.
ஒரே ஃபேமிலிக்கு 2 வீடு.
ம்.
அந்த மாதிரி ஒண்ணு. அப்புறம் சில நேரங்கள்ல இந்த ஆபீசர் லெவல்ல சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்கிறவங்களாம் வந்து அல்லது பக்கத்துல பள்ளிக்கூடம் இல்லைங்கிறதுக்காகவோ, அல்லது சுகாதார வசதி கம்மியா இருக்குங்கிறதுக்காகவோ, அல்லது ஏற்கனவே நான் இருந்த வீடு வந்து அங்கதான் பசங்களாம் படிக்கிறாங்க, காலி பண்ணிட்டு இங்க வர முடியாதுங்கும் போது அவருக்கு வந்து வீடு அலாட் ஆகுதுன்னு வைங்களேன். அது வந்து அவரு வந்து போலீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாடகை வந்து குடியிருப்பு ஹவுஸ் பில்டிங் ரெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைந்த வாடகைக்கு விடப்படும். 375 ரூபாய்க்கு தான் ஒரு வீடு. அது வந்து வெளியில வாடகைக்கு விட்டா 375 ரூபாய் வீட்டை வந்து 27,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட முடியும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகள் தான் வந்து அவங்க வந்து மேல் வாடகைக்கு வந்து விட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது.
ஆனா அரசு வெறும் 375 ரூபாய் தான் வாடகை நிர்ணயிக்கிறாங்க.
ஆமா,
ம்.
ரொம்ப குறைந்த வாடகை. அவங்களுக்கு ஃப்ரீ ரேஷன், போலீஸ்க்குன்னு தனியா ரேஷன் இருக்குது. அந்த ரேஷன்ல வந்து 1% இன்ட்ரெஸ்ட்ல தான் வந்து நாங்க வந்து பொருட்களை வாங்கி போலீஸ் ஃபேமிலிக்கு சப்ளை பண்றோம்.
ம்.
போலீஸ்க்குன்னு தனி ரேஷன் இருக்குது. அந்த ரேஷன் வண்டி வந்து அந்த குவார்டர்ஸ் தான் வரும். அங்க வந்துட்டு அந்த குவார்டர்ஸ் இருக்க அத்தனை பேருக்கும் சப்ளை பண்ணிட்டு போயிடும். ஸோ அந்த அவ்வளவு தூரம் வசதிகளை எல்லாம் வந்து இப்ப நவீன காலத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சரி.
அந்த ஏற்பாடு பண்ணின வசதிகளை வந்து அரசியல் தலையீடு காரணமாகவும் அல்லது சுயலாபத்துக்காகவும் 5 லட்ச ரூபா வரைக்கும் போக்கியத்துக்கு விட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியா இருக்கு.
லீஸுக்கு விட்டுருக்காங்க அப்படிங்கிறது.
அதான் போக்கியம்னா லீஸ், இங்கிலீஷ்ல சொன்னா அதுக்கு லீஸ்னு பேரு, தமிழ்ல சொன்னா அதுக்கு பேர் போக்கியத்துக்கு. 5 லட்ச ரூபா வாங்கிட்டு நான் பணத்தை திருப்பி கொடுக்கும்போது நீங்க வந்து வீட்டை காலி பண்ணிருங்க, எனக்கு நான் சிட்டியில வேலை பார்க்கறதுனால அல்லது நான் வந்து
இல்ல, வீட்டை காலி பண்ணிருங்க அப்படின்னு காவல்துறையினருக்கு லீஸ் கொடுக்கறாங்களா, இல்ல காவல்துறை சம்பந்தப்படாத நபர்களுக்கு அந்த வீடுகளை கொடுக்கறாங்களா?
அதாவது காவல்துறை சேர்ந்தவங்களுக்கு காவல்துறை வீடு எனக்கு ஒதுக்கீடு வெளியே எனக்கு கிடைக்கல, எனக்கு இன்னும் சிடிஆர்டி வரல அப்படின்னா மேல் வாடகை வச்சு அவங்களுக்கு வாடகை விட்டுறது.
ம். ம்.
அதே சமயத்துல சில அரசியல் புள்ளிகளும் சில பிரைவேட்டா வேலை செய்யற ஆட்களும் வந்து போலீஸ் பேர்ல வந்து அவங்களும் வந்து குடியிருந்துக்கிறது.
ம்.
தனியார் கம்பெனியில வேலை பார்க்குற ஆட்களும் குடியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இப்ப தகவல்.
Okay okay. ஏன் சார் நீங்க சொன்னீங்க லைன் ஆர்டர்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த லைன் ஆர்டர்லாம் இது வரைக்கும் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணலையே, இப்ப திடீர்னு தான் இதெல்லாம் பண்றாங்களா? அப்ப அந்த சிஸ்டம் ப்ராப்பரா இல்லையா?
கடந்த ஓரிரு ஆண்டுகளா அல்லது 3 ஆண்டுகளா தொடர்ந்து இந்த மாதிரி செக்கப் எல்லாம் வந்து யாருமே பண்ணாம விட்டுருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து மிகப்பெரிய மெத்தன போக்கு இருந்திருக்குது, பீரியாடிக்கல் செக்கிங் நடைபெறல அப்படிங்கிறது தான் இப்போ இது. இப்போ இதே விஷயத்துல வந்து நீங்க மும்பை குண்டுவெடிப்பு அல்லது டெல்லி குண்டுவெடிப்பு மாதிரி ஒரு தீவிரவாதி வந்து தங்கி ஒரு 25 கிலோ கொண்டு வந்து வெடிச்சிட்டான்னு வைங்களேன், அது எவ்வளவு பெரிய விபரீதத்தை ஒரு காவல்துறைக்கு களங்கத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கு.
ஜெயக்கண்ணன், ஒரு காவல்துறை அவங்க சப்போர்ட்டிவான அவங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய இடங்கள்லையே இப்படி 250 பேர் போலீஸ்க்கே மெமோ கொடுக்குற அளவுக்கு தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யார் மேல உள்ள தப்பு இது?
சார் சொன்ன மாதிரி ஏற்கனவே உள்ள அதிகாரிகளுடைய மட்டத்தில் சரியான முறையில் கண்காணிப்பு இல்லை. அவர் காவல்துறையில் பணியாற்றியிருந்தாலும் கூட நாங்கள் நேரடியாகவே அறிந்தவர். அதாவது கொடுங்கையூர் போன்ற வட சென்னையில் பரபரப்பான பகுதிகளில் பணியாற்றி, இன்னும் சொல்லப்போனால் வழக்கறிஞர்களோடு நல்லுறவு கொண்டவர் திரு ராஜேந்திர ராஜா சார் அவர்களுடைய அந்த அவருடைய பேச்சிலேயே அதை குறிப்பிட்ட அந்த தவறுகளையும் சுட்டி காட்டியிருப்பதையும் வரவேற்க வேண்டியது. இன்னொரு செய்தி என்னன்னா,
அவர் முன்னாடி நல்லா இருந்துங்கிறாரு, இப்ப 2-3 ஆண்டுகளா சரியில்லைங்கிறாங்க.
ஆமாம், இருந்தது மாறி இருக்கு. அதற்கானதை அதாவது அவரே சொன்ன மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் கண்காணிப்புகள் இல்லாத போது அது குறித்த குற்றங்கள் ஏற்படுகிறது. காவல்துறையினருக்கு சார் சொன்ன மாதிரி ஒரு பாதுகாப்பு கருதி அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்களில் காவலர் வீட்டு வசதி வாரியம் என்ற பெயரில் அமைக்கப்பட்ட வீடுகள் வழங்கப்படுகிறது.
அந்த கண்காணிப்பு குறைக்கிறது யாருன்னு கேட்கிறேன்.
அல்ல, அதுதான் என்னன்னா, காவல்துறையினர் மீது தொடர்ச்சியாக ஏதேனும் வகையில் குற்றம் சொல்வதெல்லாம் நம்முடைய நோக்கம். அதே நேரத்தில் ஒரு பகுதியில் வந்து அவர்களுக்கு வீடுகள் வழங்கப்படுகின்ற போது சொந்த வீடு இருக்கின்ற நபர்களுக்கு வழங்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தாலும் கூட அதை பின்பற்றப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி உண்டு. இன்னொன்று, வழக்கறிஞர்களுக்கு, காவலர்களுக்கு, குறிப்பாக காவல்துறையினருக்கெல்லாம் வாடகைக்கு வீடே விட முடியாது. அதில் கூட குறிப்பாக சொல்லப்போனால் காவல்துறையினருக்காவது அரசு பணி இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு அரசு சம்பளம் என்ற ஒரு வகை உண்டு. வழக்கறிஞர்களுக்கு அதுவும் கிடையாது.
சரி, அது ஒரு தனி விவாதமா வைக்கலாம்.
விவாதம்.
இப்போ என்னுடைய கேள்வி, காவல்துறை கோட்டஸ்குள்ளேயே வெளி நபர்கள் வராங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறைங்கிறது எவ்வளவு ஒரு பாதுகாப்பின்மையா இருக்குங்கிறது ஒரு கொஸ்டின் வருது இல்ல?
காவல்துறையினருக்கு ஆமாம், இல்லை இல்லை, நீங்கள் ஒரு செய்தி என்னன்னா, காவல்துறையினருக்கு தெரியாமல் செய்ய முடியாது. அவரே மிக தெளிவாக சொல்கிறார்.
அதான் அந்த துறையே அப்ப பாதுகாப்பின்மையா இருக்கா?
அதாவது பாதுகாப்பு இல்லாத, அதான் பாதுகாப்புனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காவல்துறையினருக்கு உட்பட்ட பகுதிகளில் நம்ம டிஜிபிக்கு, அதான் டிஜிபிக்கு தெரியுமா அப்படின்னா அவருக்கும் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இது டிஜிபிக்கு தெரியுமா?
இது தொடர்ச்சியாக நான் என்ன சொல்கிறேன், இது தவறுகள்.
அப்ப தெரிஞ்சே
அதை தான் நான் என்ன சொல்கிறேன், இது வந்து உங்களுக்கு காவல்துறையினருடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ காவல்துறையினர் நீண்ட காலமாக சங்கம் அமைக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணி நிமித்தமும் அரசுக்கிட்டே கேட்குறாங்க.
யார்கிட்ட கேட்குறாங்க? ஏன் வேண்டாங்கிறாங்க?
அதுதான், அவர் காவல்துறையினருக்கு சங்கம் அமைத்து விட்டால் தொடர்ச்சியாக அவர்களுடைய நலன்களுக்காக போராட துவங்கி விடுவார்கள். அவர்களுக்குன்னு எந்த வித கால அவகாசமும் இல்லை.
சார் இப்போ இல்லை, அது ஒரு தனி சப்ஜெக்ட். இப்போ என்னன்னா, காவல்துறைகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல மற்ற நபர்கள் வந்தா காவல்துறையினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகுது.
இல்லை இப்போ ஒரு செய்தி அவர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை ஒட்டி நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்னுடைய உறவினர், அந்த வீட்டில் நான் இருக்க முடியாத சூழல், அதை நீங்கள் இருப்பதற்கான அனுமதியை நான் கொடுத்து விடுகிறேன். அந்த எந்த காவல்துறையினர் உங்களை கேட்க முடியும்?
இல்ல ஆர்டர்லிங்கிற பீரியாடிக்கலி செக்அப் பண்ணணும்ல.
இல்லை, நான் சொல்கிறேன், அந்த செக்கப், அதாவது என்னுடைய சார்பாக நான் இப்போ வேற இடத்துல பணியாற்றுறேன். இப்போ சென்னை போன்ற பெரும் மாநகரங்களில் இங்கே இருக்கக்கூடியவங்க மாநகரங்கள் எங்கே வேணால் எந்த குவார்ட்டர்ஸில் வேணாலும் இருந்து போகலாம். அப்படிங்கும்போது ஒருவேளை சொந்த வீடு இருந்தால் உங்கள் உறவினர்களையோ மற்றவர்களையோ நீங்கள் தங்க வைக்கும்போது நீங்கள் நேரடியாக நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி போக்கியத்துக்கு விட்டோம், வாடகைக்கு விட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. என்னுடைய உறவினர்கள், என்னுடைய குடும்பத்தினர் அங்கே தங்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
இல்ல அப்படி கூட இருக்கக்கூடாதுல்ல.
அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் கண்காணிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது.
இப்ப என்னன்னா, அப்ப காவல்துறையினுடைய அடுக்குமாடி குடியிருப்புகள்லயே ப்ராப்பரான கண்காணிப்பை அரசு செலுத்தல அப்படின்னு தானே வருது.
அரசு செலுத்தலைன்னா இப்போ அது இல்லை இல்லை, இது பாதுகாப்பு அம்சத்தை கூட நீங்கள் அடுத்த கட்டமாக வைங்க.
மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க?
நான் என்ன சொல்கிறேன், இல்லை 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 ஒரு செய்தி சொல்லிடுறேன்.
இல்ல இது பாதுகாப்போட சேர்ந்தது சார். நாளைக்கு காவல்துறை அவர் ஒரு சொன்னார்ல, தங்களுக்கு எதிரிகளால் ஆபத்து இருக்கும், திடீர்னு ஏதாவது மிரட்டல் வந்துடும் அப்படின்னு.
அதாவது
இப்ப அந்த காவல்துறையினுடைய பில்டிங்குள்ளேயே பாதுகாப்பு இல்லைன்னா த ரெஸ்பான்சிபிலிட்டி டிஜிபிக்கு வருது, அந்த காவல்துறைக்கே வருது.
ஆமாம், அதாவது தங்களுக்கு இப்போ ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய இல்லை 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 அதாவது
நீங்க போக்கியத்துக்கு விடுறது, வாடகைக்கு விடுறதுன்னு சாதா இதை நகர்த்திட்டு போயிட முடியாது. இந்த 250 பேருக்கு கொடுத்திருக்க மெமோ சிஎம்க்கு கொடுத்திருக்க மெமோ.
நம்ம காவல்துறையினருக்குங்கிறப்ப அவரை தான் பாதிக்கும். அதாவது என்னன்னா கவனிக்கலாம்.
அப்போ அந்த துறையை அவர் முழுமையா கவனிக்கலையா?
அதாவது முதலமைச்சர் மட்டுமே இதை கவனித்து வைப்பார் என்று.
இல்ல அவர் 2-3 வருஷமா தான் சொல்றாரு. அப்போ முதலமைச்சர் இதை கவனிக்கலன்னு வருது.
ஆமாம், இல்லை இல்லை, அதை கவனிக்கல, கவனிச்சாருங்கிறத நான் என்ன சொல்கிறேன், அதிகாரிகள் மட்டத்தில் இது குறித்த ஒரு கண்காணிப்பு தேவை என்பதை இது சுட்டி காட்டி இருக்கிறது.
அப்ப அதிகாரிகளை முதலமைச்சர் கவனிக்கலையா
அதிகாரிகள், அந்த காவல்துறையினர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒவ்வொன்றையும்
சார்? பீரியாடிக்கலா அதிகாரிகள் கூட முதலமைச்சர் ஆய்வு நடத்துறாரா?
ஆய்வு நடத்திட்டு தான் இருக்காது.
அப்ப இதெல்லாம் கேட்கிறாரா?
எல்லாம் உங்களுக்கு தெரியும், சாருக்கும் தெரியும். ஐபிஎஸ் அதிகாரிகள் உட்பட ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு அதற்கான மாநாடு நடக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அதற்குரிய கூட்டம் நடக்கிறது.
இல்ல அங்கெல்லாம் முதலமைச்சர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேட்கிறாரா?
முதலமைச்சர் இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், இல்லை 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 ஒரு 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 செய்தி, வீட்டு வசதி வாரியம் வந்து முன்னாடியை விட காவல்துறையினருக்கு நல்ல வசதி வாய்ப்புகளோடு செய்து தரப்படக்கூடிய சூழலையும் பார்க்கிறோம்.
நீங்க எல்லாம் சேஃபா இருக்கிறீங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடுகள்லாம் சரியா இருக்கா? இல்ல அது பிரச்சனை இல்லை சார், அது பாதுகாப்பா இருக்கா அப்படிங்கிறது தான்.
பாதுகாப்பாக அந்த பாதுகாப்பு அம்சத்தில் குறைபாடு இருக்கின்ற காரணத்தால் தான் இது போன்று சரியான நெறிமுறைகளை பின்பற்றப்படவில்லை என்று மெமோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய தவறுகளின் அடிப்படையில் இது போன்ற குற்றங்கள் நடந்துவிடக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன அதே வரிசையில் அலைவரிசையில் நான் சொல்கிறது என்னென்னா, காவல்துறையினருக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகளில் ஏதேனும் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் கூட தங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட வரும்.
அது ஆபத்து தானே.
அது ஆபத்தை உருவாக்கும். அந்த நேரத்தில் கண்காணிப்பு அவசியம் என்பதைத்தான் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அந்த 250 வீடுகள்ல இருந்த நபர்களா ஒட்டுமொத்த காவல்துறையினுடைய உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய டிஜிபியா?
ஒட்டுமொத்தமாக காவல்துறையினர் பொறுப்பேற்கக்கூடிய டிஜிபி முதற்கொண்டு இந்த காவல்துறையை நீங்கள் சொல்லக்கூடிய முதலமைச்சரும் இதற்கான பதில் சொல்ல கடமைப்பட்டவர் தான்.
நீங்க சொல்ல போனா முதலமைச்சரே பொறுப்பேற்கணும்னு சொல்லுவீங்களா? ஏன் சொல்லல?
இதை சரிப்படுத்துவதற்கு, அதாவது சீர்திருத்துவதற்கு என்ன நடவடிக்கைகள் என்பது காவல்துறையினருக்கு இருக்கக்கூடிய பல்வேறு மற்ற பிரச்சனைகளின் அடிப்படையில் இந்த பிரச்சனையும் இது வந்து முக்கியமானதாகத்தான் கருதப்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அவர் காவலர் வீட்டு
ஏன் அப்போ இல்ல? எனக்கு என்னன்னா காவல்துறை சார்ந்த விஷயங்கள்ல முதலமைச்சர் ஒரு பார்வை வைக்கிறது இல்லையா?
இல்லை, அப்படி சொல்லிட முடியாது. அதாவது
ஏன்னா ஏற்கனவே கஞ்சா கடத்துறவங்க காவல்துறையினரை வெட்டுறாங்க, மணல் கடத்துறவங்க காவல்துறையினரை வெட்டுறாங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல சமீப காலமா அதிகரிச்சு.
ஆமாம், நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இந்த நேரத்துல அவங்களுடைய குவார்டர்ஸ்குள்ளேயே இன்னொருத்தங்க இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு பெரும் ஆபத்துக்குரிய.
அது பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குறது, அதுதான் உண்மை.
ராஜேந்திர ராஜா, இது வெறுமனே காவல்துறையில தனக்கு ஒதுக்கப்பட்ட வீடை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு அந்த ஒரு வாடகையோ போக்கியமோ நீங்க சொல்ற மாதிரி லீஸோ அந்த அமௌண்ட் ஒரு சேவிங்காக நடக்கிறதுன்னு சாதாரணமா எடுத்துக்க முடியுமா?
அதாவது மேல் வாடகைக்கு விடுறது வந்து அவருக்கு ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்காகத்தான் அவங்க பண்றாங்க. ஆனா இது வந்து வெரி பர்பஸ் அப்படின்னா காவல்துறையுடைய குடும்பமும் காவலர்களுடைய குழந்தை குட்டிகளையும் வந்து சேஃப் சைடில் தான் தங்க வைக்கணும். ஏனென்றால் நாங்கள் வந்து சமூகத்தில் வந்து நாங்கள் வந்து சமூகத்தில் இருக்கிற குற்றவாளிகளை வந்து நாங்கள் வேட்டையாடி கொண்டிருக்கிற சமயத்தில் எங்கள் குடும்பம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து லைன் ஆட்டுங்கிற ஒரு கான்செப்டே உருவாச்சு. அதுல வந்து சமூக விரோதிகள் யாராவது வந்து இப்போ உறவினர்கள், இப்போ நான் வந்து எலிஃபன்ட் கேட் போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்கிற பொழுது ஒருத்தர் வந்து ஒரு மதுரையிலிருந்து ஒரு 3 கான்ஸ்டபிள்ஸ் வந்து மெடிக்கல் லீவ் போட்டு இங்க வந்து நம்ம இதுல சுபாஷ் சந்திர போஸ் ஸ்ட்ரீட், போஸ் ஸ்ட்ரீட்னு இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்ல நகைக்கடை அதிகமா இருக்கு. அங்க வந்து ஒரு 4 கிலோ நகையை கொண்டு வந்த ஒரு ஆளை மடக்கி மிரட்டி அவர்கிட்ட வந்து பணத்தை அந்த நகையை பறிச்சுட்டாங்க. பறிச்சு செக்அப் பண்றவங்கள அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா நான் அவங்கள செக் பண்ணி பார்த்தா அவர் வந்து ஒரு உயர் அதிகாரியுடைய சொந்தக்காரர். அது மட்டும் இல்லாம எஸ்பிசிஐல வேலை பார்க்குறாரு ஒருத்தர், ஒருத்தர் லோக்கல் போலீஸ்ல 2 ஏட்டு வேலை பார்க்குறாங்க. மதுரையில இருந்து லீவ் போட்டு வந்து எலிபென்ட் கேட்ல வந்து இந்த மாதிரியான வேலையை பண்ணாங்க. அவங்கள விசாரிக்கிறது பெரிய தர்ம சங்கடமா இருந்துச்சு. இப்படி காவல்துறையிலேயே வந்து சில வந்து அடுத்த ஜூரிஸ்டிக்ஷன்ல போய் தப்பு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களா இருக்கிற பொழுது இந்த மாதிரியான வீடுகளை வந்து வேற நபர்களையோ நண்பர்களையோ உறவினர்களையோ குடி வைப்பார்களானால் அந்த வீடுகளில் வந்து சமூக விரோத செயல்களான இந்த மாதிரியான கஞ்சா போன்ற பொருட்களையோ அல்லது போதைப் பொருட்களை வந்து கொண்டு வந்து வைப்பதோ அல்லது வெடிபொருட்களை கொண்டு வந்து வைத்து விட்டால் தமிழகத்துடைய காவல்துறையினுடைய மாண்பு அந்தோகதி ஆகிவிடும். இவ்வளவு நாட்கள் நம்ம கட்டி காத்த மானம், கட்டி காத்த ஒரு பெருமைக்கு பேரிழப்பு ஏற்பட்டுவிடும்.
சார், இல்ல நீங்க சொல்றீங்க
எனவே இதை வந்து ஒரு சீரியஸா எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக இதுக்கு வந்து இப்ப 250 பேர் மட்டுமல்ல, தமிழ்நாடு அவர் சொன்னபடி 54,445 வீடுகள் இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே 54,445 வீடுகள். அது வந்து போலீஸ்க்கு வந்து சொந்த இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கொடுத்த 4,991 வீடுகள் வந்து சொந்த இல்லம், உங்கள் சொந்த இல்லம்னு கட்டி கொடுத்தாங்க. அந்த சொந்த இல்லத்தை கூட வந்து கோட்டர்ஸ் இப்ப பார்த்தீங்கன்னா மேலக்கோட்டையூர்ல வந்து போலீஸ் மட்டுமே குடியிருக்கிறதுக்காக சொந்த இல்லம் கொடுத்துருக்காங்க. அங்க கூட வந்து போலீஸ் ஃபேமிலி தான் இருப்பாங்க. அதுல வந்து வேற ஆட்கள் வந்து மிங்கிள் ஆக மாட்டாங்க.
இது வேற ஆட்கள் வந்து வேற கம்பெனிகளை வேலை பார்க்கறவங்களும் போலீஸ்காரங்களுடைய உறவினர்கள், அவங்க எந்த வகையை சேர்ந்தவர்கள், உறவினர்கள் எல்லாமே வந்து குடியிருப்புல, காவல்துறை குடியிருப்புல குடியிருப்பதற்கு தகுதியானவர்கள் தானா, அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதான்னு கேட்டா இல்லை, டோட்டலா இல்லை. இது முற்றிலும் தவறு. இதை வந்து 250 வீடு வாடகைக்கு விட்டுருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-25 இடத்துல வந்து இருந்த டிஎஸ்பிஸு, எஸ்பிஸு இதை வந்து ப்ராப்பரா சூப்பர்வைஸ் பண்ணாத ஒரே காரணத்தினாலதான் இதை நடந்து போச்சு.
சரி சார், இப்போ இவங்க ப்ராப்பரா சூப்பர்வைஸ் பண்ணல.
எனவே யாரெல்லாம் அந்த லைன் கட்டை செக் பண்ணலையோ அத்தனை ஆபீசர் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ராஜேந்திர ராஜா சார், இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க, தன்னுடைய பக்கத்து வீட்டில் காவல்துறை அதிகாரி இல்லாமல் இல்லை காவல்துறை இல்லாமல் இன்னொருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களா?
இப்போ அவரு அந்த அந்த போலீஸ்காரர் எப்பாவது வந்து டீ சாப்பிட்டுட்டு எங்க மச்சான் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. பக்கத்து வீட்டுல வந்து சொல்லிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அதனால அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. அல்லது பயம், அது நம்ம வந்து சொன்னோம்னா நாளைக்கு பக்கத்து குவார்டர்ஸ்காரர் நம்மகிட்ட சண்டைக்கு வருவாரோ அப்படின்ட்டு வந்து அதை சொல்லாம விட்டுறாங்க. பொறுப்பா வந்து பாத்தீங்கன்னா லைன் ஹெட் ஆர்டர்லி எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு.
அப்போ நீங்க சொல்றதை பொறுத்தா, அதாவது வாடகைக்கு விடக்கூடியவங்க, ராஜேந்திர ராஜா சார், இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா?
லைன் ஆர்டர்லின்னு ஒரு பர்மனண்டா அவருக்கு ஒரு வீடு, அவருக்கு ரூம் இருக்கு, செப்பரேட்டா அவருக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்கோம்.
ராஜேந்திர ராஜா சார், இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை இந்த வீடை வாடகைக்கு விடக்கூடியவங்களும் லீஸுக்கு விடக்கூடியவங்களும் காவல்துறையிலேயே உயர்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க தான் இதை செய்யறாங்க, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் செய்யல.
இல்ல இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல. இதுல வந்து கான்ஸ்டபிள்ஸ் உடைய குவார்டர்ஸ் தான் அதிகமா வந்து இந்த மாதிரியான மிஸ்யூஸ். இன்ஸ்பெக்டர் அல்லது சப் இன்ஸ்பெக்டர் அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து மினிமம், மேக்சிமம் பண்றது கான்ஸ்டபிள்ஸ்ல இருந்து ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கிற வரைக்கும் பண்றவங்களுக்கு தான் வந்து கணவனும் மனைவியும் வந்து ரெண்டு இடத்துல வேலை பார்க்கும்போது அங்கேயும் குவார்டர்ஸ் வாங்கி இங்கேயும் குவார்டர்ஸ் வாங்குறது. ஏற்கனவே வந்து வீடு கட்டி குடியிருக்கும் போது நமக்கு வந்து எனக்கு நான் வந்து முன்னாடியே பெட்டிஷன் கொடுத்திருந்தேன், இப்பதான் எனக்கு குவார்டர்ஸ் அலாட் ஆச்சு, எனக்கு குவார்டர்ஸ்க்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் ஒரு நாள் போய் தங்குற மாதிரி தங்கிட்டு அதை வந்து யாராவது ஏற்கனவே வெயிட் பண்ற ஆட்களுக்கு கான்ஸ்டபிள்லேயே வந்து வெயிட் பண்றவங்களுக்கு விடுறது, அல்லது அவுட் சைடருக்கு வந்து விடுறது. இதுல 2-3 கேட்டகரி இருக்கு.
சரி, கருஜேகரன், என்ன பண்ணலாம் இவங்களுக்கு?
இதை பொறுத்தவரை ஏற்கனவே வந்து 250 வீடுகளுக்கு அவர்கள் மெமோ கொடுத்தது போல் தமிழ்நாடு முழுக்க இது போல் காவல்துறையினர் வேறு யாராலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா அந்த வீடுகள்? ஒருவேளை அந்த மாதிரியான அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய வீடுகளை மற்றவர்கள் ஆக்கிரமித்திருந்தால் அந்த கொடுக்கப்பட்ட அந்த அலாட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த உரிமத்தை கேன்சல் செய்யலாம்.
வேற
அடுத்ததாக ஒரு இல்லை ஒரே நிமிஷம், ஒரு வழங்கப்படுகின்ற இந்த போன்ற வந்து ஒரு சீனியாரிட்டி படி வழங்கப்படுகின்ற போது அவர்களுக்கு வந்து அந்த குடும்பத்தில் அந்த பகுதியில் வீடு இருக்கிறதா என்பதையும் பண்ணலாம்.
இது போதுமா அச்சத்தை உருவாக்குறதுக்கு?
இன்னொன்று, காவல்துறையினருக்கு எங்கு மாறுதல் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு சொந்த வீடு சொந்த ஊரில் இருக்குன்னு வைங்களேன், வெளியூருக்கு போகும்போது அவங்க வாடகைக்கோ மற்றபடி இந்த மாதிரியான காவலர்களுடைய வீட்டு அந்த குடியிருப்புகளையத்தான் நம்பியிருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு மேல் அவர்கள் ஒரு 3 ஆண்டுகள் தான் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பணியாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கின்ற போது அவர்களுக்கு இது போன்ற ஒரு குடியிருப்புகளை உடனடியாக காலி செய்துவிட்டு மற்ற குடியிருப்புகளுக்கு போகிறதையோ இந்த மாதிரியான சிக்கல்களும் இருக்குது.
சரி, இல்லை இப்போ தங்களுடைய வீடை மற்றவங்களுக்கு வாடகை கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்கள என்ன செய்யணும்?
வாடகை விடக்கூடாது. அதுதான், அதாவது சட்டப்படி இது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதுதான் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வீட்டிற்கான அதற்கான ஒதுக்கீட்டை ரத்து செய்யலாம்.
அதான் என்ன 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 சரி, அது போதும்.
அடுத்ததாக இன்னொன்று, காவலர்களுக்கு சேரும் பொழுது இது மாதிரியான பல அதில் அவர் சொன்ன மாதிரி ABC type இல்லை கண்டுபிடி.
இப்போ கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும்ல. இப்போ 250 பேருக்கு மெமோ கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இந்த 250 பேருக்கும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், அவங்களோட வீடை ஒதுக்கீடை ரத்து செஞ்சிடலாம். கண்டுபிடிக்காமல் தமிழ்நாடு முழுவதும் 54,000த்திற்கு மேற்பட்ட வீடு எப்படி?
இல்லை எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு குடியிருப்புமே காவலர்களுக்கு தெரியாத அவங்களுக்கு வந்து ஆமாம் ஆமாம்
இல்லை என்னன்னா இவ்வளோ நாளாயே 250 காவலர்களுக்கு தான் மெமோ கொடுத்துருக்காங்க. இப்போ சார் சொல்ற மாதிரி 54,000த்திற்கு மேற்பட்ட, ராஜேந்திர ராஜா சார் என்னோட நம்பர் சரியா? 54,000.
54,445 பேர்.
இப்ப அங்கெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் பேர் இப்படி இருப்பாங்க உங்களுக்கு ஒரு கால்குலேஷன்ல?
இல்லை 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 இந்த கணக்கு வழக்குப்படி நீங்கள் பார்த்தாலும் கூட இதை வந்து அரசு வந்து ஒரு ஒரு முழுமையான நடவடிக்கையாக ம்
இல்லை நீங்க ஒரு ரேஷியோல சொல்லுங்க. இல்லை நான் என்ன சொல்றேன்னா, இது ஒரு 250 பேருக்கு மெமோ.
ம் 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 ம்
இந்த 54,000 வீட்டில் எத்தனை பேர் இப்படி இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய கணக்குப்படி பார்த்தா ஒரு குறைஞ்சது ஒரு 2000 பேராவது இது மாதிரி ஆக்கிரமிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
2000 பேர். 2000 பேருக்கு என்ன செய்யணும்?
2000த்துல இல்லை நடவடிக்கைகள் தான். அதாவது கண்டுபிடிக்கிறதுன்னா நான் என்ன சொல்கிறேன், காவல்துறையினர் ஏற்கனவே பல வழக்குகளை கண்டுபிடிக்கிறதுல அவங்களுக்கு பாவம் அவங்களுக்கு அதற்கான ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது.
கண்டுபிடிக்காம.
இதையும் கண்டுபிடிக்கிற சுமையை சுமத்தக்கூடாது. இது வந்து இந்த செய்தி நான் என்ன சொல்கிறேன், இது இல்லை எளிமையாக நான் என்ன சொல்கிறேன், காவலர்கள் தான் தங்கணும், அவங்க இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்துருச்சுனாவே நீங்கள் உறவினர்களே மற்றவங்களே தங்க வைக்க முடியாதுங்கிற ரூல்ஸ் வந்துடும்.
அப்ப யார் செய்யணும்? இது யார் செய்யணும்? அப்போ அந்த ரூல்ஸை யார் போடணும்?
அது ஏற்கனவே நெறிமுறைகள் இருக்கே, அதாவது நெறிமுறைகள் இருக்கிறத பின்பற்றப்படலை அப்படிங்கிறதான்.
ஒரே ஒண்ணு நெறிமுறை பின்பற்றணும்.
ஆமாம், அவங்களுக்கு ரத்து செய்யணும், உருவாக்கணும்.
நெறிமுறையை பின்பற்றலைன்னா வலிமையாக இன்னும் ஏதாவது நெறிமுறைகளை உருவாக்கணும்.
அதாவது என்னென்னா ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு சலுகைகளின் அடிப்படையில் காவல்துறையினருக்கு அவர்கள் பணியாற்றக்கூடிய அந்த வேலை சுமை பணிச்சுமையின் காரணமாகத்தான் இது போன்ற நடவடிக்கைகள் அவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்துக்கிறாங்க.
அதுக்காக தான் லீஸுக்கு விட்டுட்டு போறாங்களா?
இல்லை லீஸுக்கு இல்லை, அதாவது ஒரு நிமிஷம்.
பணிச்சுமை காரணமா?
அதாவது இந்த இப்போ உங்களை இங்கே பாரிஸில் இருப்பார் அவர், அவரை தாம்பரத்தில் இப்போ உங்களுக்கு வேலை போடுவாங்க, அவருக்கான வீடு வந்து இங்கேருந்து போவார்.
சரி
இப்போ அங்கே ஒதுக்கீடு செய்யப்பட்டால் அங்கே போக முடியாது.
சரி
சொந்த வீடு இங்கே இருக்குன்னு வைங்களேன், அங்கே போக முடியாது. அப்போ ஒதுக்கீடு செய்யப்பட்ட வீட்டை அவங்க வாடகைக்கு விட வேண்டிய சூழலையோ இல்லை மேல் வாடகைக்கோ ஏதோ ஒன்று செய்கிறாங்க.
சரி, ஒரே நிமிஷம்.
ம்
ப்ரெஷர்ஃபுல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கு வீடை ஒதுக்கீடு செய்யறாங்களா?
அதனாலதான் அவங்க கஷ்டப்பட்டு இன்னொருத்தருக்கு லீஸு கொடுத்துட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு ஆட்கொள்ளப்படுறாங்க அப்படின்னு.
அவங்க எதிர்பார்க்காத பகுதியில் இருக்காதுல்ல, சாருக்கு தெரியுமே. அதாவது
சரி, ராஜேந்திர ராஜா, அவங்களுக்கு தேவையில்லாத ரொம்ப தொலைவில் வீடு ஒதுக்குறதுனால தான் இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் மற்றவர்களுக்கு வாடகைக்கு விடுறாங்க
அது ஒரு காரணம்னு சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்றாங்க. ரீசன் சொல்றாங்க, வேலிட் ரீசன்.
அதாவது இந்த டிரான்ஸ்ஃபர் வரும்போது சார், என்னுடைய மகன் வந்து 9ஆம் வகுப்பு வரை வந்து புதுப்பேட்டை ஸ்கூல்ல தான் படிச்சான். இப்ப எனக்கு வந்து திருவொற்றியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டேன். திருவொற்றியூருக்கு என்னுடைய மகனை கொண்டு போக முடியாது. எங்களுடைய ஃபேமிலியை இங்கேயே தான் வச்சுட்டு நான் அங்க போயிருக்க போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவங்களுக்கு நாங்க கன்செஷன் கொடுக்குறோம். என் குழந்தை குட்டியெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, அவருக்கு வீடு வந்து நம்ம காலி பண்ண சொல்றோம். இல்லைன்னா நாங்க வந்து ஒவ்வொரு தடவும் டிரான்ஸ்ஃபர் ஆனோடனே வந்து என்ஓசி கொடுக்கணும்னாவே வீடை காலி பண்ணிட்டாரு, வேற வந்து லோன் எல்லாம் வந்து அவருக்கு வந்து லாஸ்ட் பே சர்டிபிகேட்ல இங்க லோன் வாங்கியிருக்காரு, இதையெல்லாம் சேர்த்து அங்க அவர் சம்பளத்தை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளாரிட்டி என்ஓசி கொடுத்து தான் நாங்கள் அனுப்ப முடியும். இந்த மாதிரி கன்செஷன் கொடுக்குற போது தான் அவங்க வந்து மிஸ்யூஸ் நடக்குது. அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகியே வெளியூருக்கே போயிட்டா கூட இந்த வீட்டை வாடகை விட்டுறாரு.
சரி, அப்ப இது காவல்துறைக்கு உள்ள நடக்கக்கூடிய தவறுகளால தான் இந்த பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு ஆன்சரபிள் காவல்துறையும் தான்.
இல்ல, இது வந்து கண்டுபிடிப்பது வெரி ஈஸி. அதாவது முதலமைச்சர் வந்து அல்லது டைரக்டர் ஜெனரல் போலீஸ் சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த 54,445 வீடுகள்லயும் அந்தந்த ஓனர் தான் குடியிருக்கிறாரா அப்படிங்கறத வந்து அத்தனை காவல் நிலைய ஆய்வாளர்களும் 48 மணி நேரத்துல செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னா 2 நாள்ல வந்து ரிப்போர்ட் கொடுக்க முடியும்.
ஏன் அப்படி கேட்காம இருக்கிறாரு சிஎம்?
கேட்க மனசுல அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து மெத்தன போக்கு இருக்குது அப்படின்னு தான் இதை காட்டுது.
ஏன் ஜெயக்கண்ணன், ஏன் ஒரு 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 நாள்ல கேட்கலாம், 48 ஹவர்ஸ்ல ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு டிஜிபிட்ட ஏன் கேட்கல?
அதாவது இதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அரசு சார்பில் எடுக்கப்படும். அது ஒன்று.
இல்லை, ஏன் கேட்கலன்னு கேட்குறேன்.
இல்லை கேட்கல, அதான் கேட்க, அதான் ஒரு அதாவது தொடர் நடவடிக்கைகள் எடுக்கும்போது நீங்கள் வந்து காவல்துறையினுடைய அரசு குடியிருப்புகள் மட்டுமல்ல, அரசு அலுவலர்கள் இருக்கக்கூடிய அத்தனை குடியிருப்புகளும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் உண்டு எல்லாமே.
சரி, சேர்த்து கேட்கலாமே இப்போ.
அது மட்டுமல்ல, ஒதுக்கீடுகள் செய்வதிலும் ஒரு சார் சொல்கிற மாதிரியான அதற்கான முன்னுரிமைகள் வழங்குவதிலும் கூட அரசினுடைய தலையீடு, பரிந்துரை இது போன்ற தவறுகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
அதான் எஸ், you are ரைட்.
அந்த அந்த ஆமாம் ஆமாம்.
மக்கள் பார்க்குறாங்க, டெய்லி செய்தியில் பார்க்க. ஏன் இது சார்ந்து முதலமைச்சர் இதை ஒரு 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 ரிப்போர்ட் கேட்கலன்னு கேட்குறேன்.
இல்லை முதலமைச்சர், அதாவது முதலமைச்சர் இப்போ இது மாதிரியான குற்றச்சாட்டு வருகின்ற போது அவங்களுக்கு அலுவல் சார்ந்து அவங்களுக்கு கேட்பாங்க, நோட்டீஸ் கேட்டு இல்லைன்னா மெமோ நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு அவர் காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள் இல்லை செய்தி வரும்போது இல்லை அவருக்கு ரிப்போர்ட் கேட்பார்.
டிஜிபிட்ட கேட்கறதுல என்ன தப்பு? ஏன்னா 250 காவல்துறையினர்களுக்கு மெமோ அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரிஞ்சிருக்கு.
அதாவது ரிப்போர்ட் அரசு சார்ந்து கேட்கறதுக்கெல்லாம் நம்ம இங்கே பதில் சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல கேட்டாங்களான்னு கேட்கிறேன்.
அரசு நம்ம எல்லாம் கேட்டிருப்பார்.
கேட்டா வந்துரும், கேட்டா செய்தியில வந்துரும்.
அதாவது பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் விசாரணைகள் நடந்திருக்கும், அதாவது அதில் மாற்று சொல்ல முடியாது.
மெமோ கொடுத்தா வந்திருக்கு சார். சார் ஒரே நிமிஷம், இல்ல நான் விசாரணை இல்லை, ஒரே நிமிஷம் சார்.
அதாவது உங்களுக்கு பாருங்க, துறை சார்ந்த ஒரு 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 சில அவர் இல்லை ஒரே ஒரு செய்தி, துறையை சார்ந்தவர் என்றாலும் அதில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை அவர் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
250 பேருக்கு மெமோங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நாமும் வந்து காவல்துறையில் நடக்கக்கூடிய தவறுகளை நாம் சொல்லுகின்ற போது அரசு சார்ந்து இல்லை, அரசு சார்ந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்.
நான் தவறு வேண்டாம், அரசு இன்னும் கேட்கலன்னு நான் சொல்றேன் சார், இன்னும் கேட்கலன்னு நான் சொல்றேன்.
நான் என்ன சொல்கிறேன், விசாரணை இல்லை, கேட்கலன்னா இந்த நம்மளுடைய செய்தி மூலமாக கூட அவர் கேட்பார் முதலமைச்சர்.
2 நாள்ல ரிப்போர்ட் கொடுங்கன்னு ஏன் கேட்கல? ஏன் கேட்காம எல்லாத்துக்கும் இப்படி ஒரு டிலேயா?
இல்லை டிலேங்கிறத விட இதுவரை முதலமைச்சர் ஏன் கேட்கவில்லை என்பதற்கான காரணத்தை அரசு சார்ந்து துறை சார்ந்து தான் நம்ம கேட்க முடியும், நம்முடைய நிகழ்ச்சி சார்ந்து கேட்க முடியாது. நான் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, இல்லை
இல்ல ஏன் இவ்வளவு சுணக்கமா இருக்காங்க? நீங்க கேள்வி வேண்டாம், ஒரு முதலமைச்சர் ஏன் இவ்வளவு சுணக்கமா இருக்காங்கன்னு நீங்க சொல்லலாம்ல.
இல்லை முதலமைச்சர் அவருக்கு பல்வேறு பணிகள் இது மட்டுமா இருக்குது. அரசு அதாவது பல துறைகளை கையில் வச்சிருக்காரு.
டிஜிபி அப்போ ஒரு வலிமையான டிஜிபியை போடலையா?
டிஜிபி பொறுப்பு டிஜிபி தான் இருக்கார்.
ஏன் போடல
இன்னும் டிஜிபி போடல. அதுக்கும் வந்து அவங்களுக்கான அதுக்காக லிஸ்ட்டு கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. யாரை நியமிப்பதோ அதெல்லாம் அரசினுடைய கொள்கை முடிவு. நான் என்ன சொல்லக்கூடிய ஒரு செய்தி அரசினுடைய கொள்கை முடிவுகளில் இல்லை நான் நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது அரசு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குற்றச்சாட்டு தான்.
சார்? 6 மாசத்துக்கு முன்னாடியே டிஜிபி லிஸ்ட்டை ரெடி பண்ணும்ல சார். 6 மாசத்துக்கு முன்னாடி டிஜிபி. சரி
அதை வந்து நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தியின் அடிப்படையில் இனி காவல்துறையினர் அதிகாரிகள் மட்டத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை தான்.
சரி, நன்றி.
இதெல்லாம் முதலமைச்சர் வசம் கொண்டு போகணுங்கிற கூட அவசியம் இல்லை. இந்த குற்றச்சாட்டுகளை
ஆட்சியும் அதிகாரிகளே செஞ்சிருவாங்க, ஆட்சியும் அதிகாரிகளே செஞ்சிருவாங்க.
காவல்துறையினுடைய அதிகாரிகள் மட்டத்தில் சரி செய்யப்பட வேண்டியதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி நன்றி ஜெயக்கண்ணன். 250 போலீசுக்கு மெமோ, அரசு வீட்டை வாடகைக்கு விட்ட உத்தமர்களுக்கு விருது கிடையாதா என்ற விவாதத்தில் 2 கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. முன்னாள் காவல்துறை அதிகாரி மு. ராஜேந்திரன் ராஜா மற்றும் வழக்கறிஞர் கரு ஜெயக்கண்ணன் இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.